இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்க போறோம். திருவாதிரை அப்படின்னா நீங்க மிதுன ராசியில பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கான ராசி பலன் தனியா வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதுல போய் பாருங்க. இங்க நீங்க திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? குரு பகவான் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்பயுமே சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் அதிசாரம், அதிசாரம்னா முன்னோக்கி போறது, ஃபார்வர்ட் ஆகி மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு இடையில குறிப்பா வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கடகராசிலையும் சஞ்சாரம் பண்றார். ஆக மிதுனம் கடகம் இந்த ரெண்டு ராசியில சஞ்சாரம் பண்றார். மிதுன ராசியில மிருகசீஷம், உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரம், அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் பலன் செய்ய போறார். ஆக அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவர் இந்த பயிற்சியில உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் செய்வார், என்ன மாதிரியான கெடுபலன்களை செய்ய இருக்க, அதுல இருந்து நாம எப்படி தெய்வ அனுகூலத்தால் மீண்டு வருவது, அதான் பார்க்க போறோம். இந்த காலங்கள்ல உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இயற்கையாகவே திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தா இருக்கு. ஏன்னா நீங்க திருவாதிரை அப்படின்னாலே ராகு பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவர். கோச்சாரத்துல அவரையும் கணக்குல எடுத்துக்கிட்டு தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது அவர் கும்ப ராசிக்கு வருவார். இந்த பயிற்சிக்கு நாலு நாள் கழிச்சு அதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு இயற்கையிலேயே நல்லதொரு, நான் முதலே சொன்ன மாதிரி தெய்வ அனுகூலம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு தெய்வ அனுகூலம் வேணும். அது உங்களுக்கு இந்த குரு பகவானோட பயிற்சியில பரிபூர்ணமாக இருக்கு. கடந்த காலங்கள்ல உங்களுக்கு இருந்த குழப்பங்கள், மனநிலைகள் நீங்க ஒரு தெளிவான சிந்தனைகள் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போறதுக்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் வாங்க வெளிநாடு போகணும்னு நினைச்சீங்க அல்லது வெளி மாநிலம் போகணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்லாவே இருக்கு.
நான் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும், அந்த பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. என்னுடைய அப்பாவுடைய அன்பு ஆதரவு இது வரைக்கும் எதிர்பார்த்திருக்கேன், கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா அப்பாவால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, அதோட ஆன்சைட்டுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த குரு பகவானுடைய பேச்சில திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல வீட்டுல உங்களுக்கு ரொம்ப நாளா சுபகாரியங்கள் குடும்பத்துல நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அந்த சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, மற்ற சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. குடும்பத்துல ஏதாவது ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா குழந்தை இல்லை, குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. அவர்களால் நற்பலன்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் இந்த காலங்களில் கலைத்துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உண்டு. ஃபர்தரா நான் பெரிய லெவல்ல யூக வணிகங்கள், ஸ்டாக் மார்க்கெட்ல, ஷேர் மார்க்கெட்ல இருக்கணும், உங்களுக்கெல்லாம் பரவாயில்லாம இருக்கும். பரவாயில்லாம இருக்குங்கிறதுக்காக பெரிய லெவல்ல நீங்க கிரிப்டோ கரன்சில, பிட்காயின்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வேண்டாம். பட் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து உண்டு, பாப்புலாரிட்டி இருக்கு. உங்களுடைய பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்கு. யாரெல்லாம் நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகி அது பின்னாடி மேரேஜில் முடியும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்கு, இது வரைக்கும் என்கேஜ்மெண்ட் வந்து எனக்கு பிரேக் ஆயிருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குரு பெயர்ச்சியில திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இது வரைக்கும் வயதானிச்சு, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, திருமணம் நடக்காது அப்படின்னு யாரெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, திருமணத்துக்கான சோர்சஸ்.
அதோட இந்த பிஸ்னஸை நான் பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சியில தாராளமாக பண்ணுங்க. அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். என்னுடைய பிரான்ச்சஸ் நிறைய இருக்கு. நான் நிறைய இடத்துல என்னுடைய பிஸ்னஸை நான் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க எல்லோருமே ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான அனுகூலமான காலகட்டங்கள் இந்த குரு பெயர்ச்சியில திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமே அல்ல, இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் நான் செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த காலங்கள்ல நான் பாஸ்போர்ட் விசாக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நான் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்றேன், இம்போர்ட் பண்றவங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதியில இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு நற்பலன்கள் உண்டு. இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பயிற்சியில இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா குடும்பத்துக்குள்ள ஏதாவது வரவுகள் வராம இருந்தாலும் இந்த பயிற்சி முழுவதுமே புது வரவுகள் இதுவும் இந்த பயிற்சியில உண்டு. ஆக திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாருக்கும் பெருசா பணம் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த காலத்துல உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது இந்த காலத்துல ரொம்ப முக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலங்கள்ல உங்களுடைய பணம் பொருள் திருடு போவது மாதிரியான காலங்கள். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கண் முன்னாடியே செலவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. சார், நான் ரொம்ப நாளா லாங் சர்வீஸ்ல இருக்கேன், எனக்கு வந்து ரெக்கக்னைஸ் இல்லை, எனக்கு வேலையில பெரிய லெவலில் ப்ராக்ரஸ் இல்லை அப்படிங்கிறவங்க ஃபீல் பண்ணாதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க அடிக்கடி ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் நிறைய இருக்கு. நீங்க பார்க்கும் வேலையை விடணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. ஒருவேளை நான் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன், ப்ரைவேட் செக்டர்ல இருக்கேன், எனி அதர் ரெப்யூட்டட் கன்ஸ்ல ஒர்க் பண்றேன், எதுல ஒர்க் பண்ணாலும் சரி உங்களுடைய ப்ரொஃபஷன்ல உங்களுடைய கரியர்ல ஜாப்ல ரொம்ப ரொம்ப கவனம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அவசரப்பட்டு வேலை மாறுறது. முதல்ல என்ன சொன்னேன், வேலை மாற்றம் இருக்குன்னு சொன்னேன். இப்போ அவசரப்பட்டு வேலையை விடுறதுன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும் நீங்க வேற வேலையை தேடிட்டு இந்த கம்பெனிக்கு பேப்பர் போடுங்க. இல்லைன்னா அவசரப்பட்டு பெஸ்ட் ஜாப் கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக நிதானமாக இருங்க. வேலையில ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்க.
உங்களுடைய சுப்பீரியர் விஷயத்துல பொறுமையாக இருங்க. அவங்க சொல்றதை ஒபே பண்ணுங்க, கேளுங்க, அவங்கள மதிச்சு நடங்க. இல்லைன்னா ப்ராப்ளம் வேலையில இருக்கு. ரொம்ப ஹைலைட்டான விஷயம், உங்களுக்கு கடன் குறையும், நோய் குறையும், இதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட வேலை வாய்ப்புகளை ரொம்ப கவனம். பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலகட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் கவனமா இருங்க. இதுல இருந்து மீண்டு வருவதற்கு என்ன வாய்ப்பு? முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிடுங்க. அடுத்தபடியாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வணங்கிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ஆசிரியர்கள், ஆசான்கள், மாஸ்டர் யார் இருக்காங்களோ அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுக்கப்புறமாக எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க. நல்லதொரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.